மற்றுமொரு அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயல் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் நுழைந்துள்ளது. வீடுகளுக்குள் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அங்கு வசிக்கும் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயல் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? கூடுதல் விவரங்கள்.
இருக்கக்கூடிய திருமுல்லைவாயில் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட திருமுல்லைவாயில் பகுதியில வீட்டுக்குள் தற்போது மழை நீர் புகுந்திருக்கக்கூடிய அந்த பதபதைக்கும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்றால், அந்த இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் ஒரு கை குழந்தையுடன் அந்த மழை நீர்ல இருக்கக்கூடிய மக்கள் வேதனைப்படக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்கும்போது பெரிதும் வேதனையாக இருக்கிறது. ஆவடி மாநகராட்சி ஒரு அமைச்சர் தொகுதி, அமைச்சர் நாசர் அவர்களது தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த ஆவடியில அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். இந்த வீட்டுக்குள் நுழைந்த மழைநீரால் வந்து பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து தங்களுக்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள் யாரும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. இரவு முழுவதும் விஷப்பூச்சிகள் அந்த பகுதிகளில் தொடர்ந்து எங்களுக்கு வீட்டுக்குள் வருவதாகவும், இதனால் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள்ல இந்த மழைநீர் புகுந்திருக்கிறது. ஒரு கை குழந்தையை வைத்துக்கொண்டு இந்த மழை நீர்ல இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை மாவட்ட ஆட்சியரோ இல்ல அந்த பகுதி இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ யாரும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் பார்க்கப்பட்டு பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த எந்தெந்த பகுதி என்று பார்த்தோம் என்றால், ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயில், மணிவாசகம் தெரு, காமராஜர் தெரு, பாரதியார் தெரு உள்ளிட்ட பிரதான சாலை மட்டுமின்றி குடியிருப்பு பகுதிகளும் இந்த மழைநீரானது தேங்கி இருக்கிறது. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சமையல் அறையில் முழுவதும் இந்த மழை நீரானது தேங்கி இருக்கக்கூடிய நிலையில எங்களுக்கு சமையல் செய்வதற்கு கூட கடும் சிரமம் ஏற்பட்டிருப்பதாக அந்த பகுதி வாசிகள்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். எங்கெங்கேயோ போய் சாலையில நின்று கொண்டிருக்கிறார்கள் துறை சார்ந்த அமைச்சர்கள்லாம். எங்க வீட்டு பகுதிகளை இந்த அளவுக்கு தண்ணி தேங்கி ஏன் எங்களை வந்து அவர்கள் கண்ணுக்கு நாங்கள் தெரியவில்லையா, அரசு அதிகாரி கண்களுக்கு நாங்கள் தெரியவில்லையா என்பது அந்த பொது பொதுமக்களுடைய வேதனையாக கூக்குரலாக இருந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து ஆவடி மாநகராட்சி முதலிடம் என்று சொல்கிறார்கள். முதலிடத்திற்கான விருந்தும் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் வழங்கியிருக்கிறார். ஆனால் முதலிடம் என்பது இதுதான் முதலிடமா என்பது ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருக்கிறதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மணிவாசகம் தெரு, காமராஜர் நகர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில தேங்கி இருக்கக்கூடிய மழைநீர்ல தற்போது மழைநீரை அகற்ற முடியலாலும் அவர்கள் இரவு முழுவதும் தூக்கமின்றி உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான உணவுகள், மழைநீர்ல ஒரு ஒரு மணி நேரம் மட்டுமே அந்த தண்ணீர்ல நம்மால் நிற்க முடியாது. ஆனால் இரவு முழுவதும் அந்த கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு, அந்த பிஞ்சு சிசுகளை வைத்துக்கொண்டு வீட்டுக்குள் வந்து அவதிப்படக்கூடிய அந்த மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒரு மருத்துவ உதவி அளித்து அவர்கள் அந்த பகுதியிலிருந்து மீட்டு மழைநீர் வந்து வெளியேற்றி பின் மீண்டும் அவர்களை அங்க வந்து குடியிருப்பு பகுதியில் செல்வதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்கள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கையா இருக்கிறது. மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.